Namathu Makkal Munnetra Kazhagam மிக பிரமாண்டமான கொள்கை சொல்லியிருக்கோம். முதல்ல உன்னுடைய குடும்பத்தை பார், இரண்டாவது நீ சார்ந்திருக்கக்கூடிய தொழிலையும் வேலை வாய்ப்பையும் உன்னுடைய பொருளாதாரத்தையும் பார், மூன்றாவதாக கட்சியை பார். எந்த அரசியல் கட்சியும் சொல்லாத ஒரு கோட்பாடு, சொல்லாத ஒரு கொள்கை, அந்த கொள்கையை முன்னின்று நாம் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இங்கே கட்சி தலைவனாக நான் நின்று பேசவில்லை, உங்களில் தொண்டனின் ஒருவனாக நின்று நான் பேசுகின்றேன். உங்களில் உங்களை எல்லாம் தலைவனாக நினைத்து உங்களை எல்லாம் தலைவனாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஒரு தொண்டனாக நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனக்கு தலைமை பதவி வேண்டாம், உங்களுக்காக பணியாற்ற வேண்டும். எண்ணற்ற அரசியல் அதிகாரத்தை வேண்டக்கூடிய மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கமாக நமது மக்கள் முன்னேற்ற கழகத்தை முன்னின்று நடத்திட வேண்டும்.
நமது மக்கள் முன்னேற்றக் கழகம்.